ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
சந்திரபுஷ்கரணி வர்ணனை. ஸ்ரீரங்கத்துக்கு மத்தியிலுள்ள சந்திரபுஷ்கரணி யஜுர்வேதம். புஷ்கரணியின் மத்தியில் பொன்னிறமான ஆமை சக்கராயுதத்தினால் அடையாளம் செய்த ஷரீரத்தோடு இருந்தது. தலையில் ரத்தினம் விளங்கும் அநேகம் சர்ப்பங்கள் சரீரத்தை குறுக்கிக் கொண்டு எப்பொழுதும் புஷ்கரணி தீரத்தை ரட்சிக்கின்றன. கண்ணாடியில் முகம் பார்ப்பது போல சந்திர புஷ்கரணியில் வைகுண்டத்தை பார்க்கலாம். காவேரியின் வடபாகமான கொள்ளிடம் சாமவேதமாகும். சாமவேதத்தினுடைய ரிக், சம்ஹிதை, சாக்கை முதலியன உத்தர காவேரியின் இரு கரையிலுள்ள வாய்க்கால்கள். புஷ்கரணியைச் சுற்றி எட்டு திக்கிலுள்ள எட்டு தீர்த்தங்கள் அதர்வண வேதம். மேன்மையை நாடும் தேவதைகளும் பிரம்ம ரிஷிகளும் அங்குள்ளனர். சரயுவின் மேன்மை. மகாபாரதம் பத்தாம் அத்தியாயத்தில் வியாசர் சரஸ்வதி, சரயு, காவேரிகளின் மேன்மையை சொல்லுகிறார். சரயு நதியும் காவேரியும் உற்பத்திக்கு பிறகு கூட பெருமை படைத்தவர்களாய் விளங்குகின்றன. சரயு நதி கோசல தேசத்தில் உள்ளது. அதன் கரையிலுள்ள அயோத்தியாபுரியில் ராவணவதத்துக்காக பிரார்த்திக்கப்பட்ட பகவான் தசரத சக்கரவர்த்திக்கு பிள்ளையாக பிறந்து லக்ஷ்மியின் அம்சமாய் அவதரித்த சீதை என்னும் தன் மனைவியோடு ஸ்நானம் செய்ததாலும் ஸ்ரீரங்க விமானம் நெடுநாள் இருந்ததாலும் சரயு சகல நதிகளை விட உயர்ந்ததாய் கருதப்படுகிறது. காவேரியின் மேன்மை. விபீஷணன் பலமுறை வேண்டி நின்றும் ரெங்கநாதன் காவேரி நதி தீரத்தை விட்டு அகல விரும்பாததால் அதுவே பெருமை பொருந்திய நதி. நெடுநாள் கழித்து வந்த காதலனை இரு கைகளாலும் கட்டி அணையும் காதலி போல் காவேரி ரெங்கநாதனை தழுவிக்கொண்டு இருபுறத்திலும் பாய்கிறது. சந்திர புஷ்கரணி தீர்த்தமும் சேர்ந்ததால் காவேரி சிறந்த நதியாயிற்று.
சனக சனந்தனாதி மகரிஷிகள் காவேரி தீரத்திலேயே மரம் செடி கொடிகளாக எக்காலத்திலும் வாழ்ந்து வருகிறார்கள். புண்ணியவான்களும் பிராமணர்களும் காவேரி தீரத்திலேயே வசிக்கிறார்கள். காவேரி தீரம். காவேரி தீரத்தில் புண்ணிய க்ஷேத்திரங்களும் புண்ணிய தீர்த்தங்களும் உள்ளன. ஸ்வர்கத்வாரம் என்றொரு புண்ணிய க்ஷேத்திரம் அங்கே உள்ளது. திருவெள்ளரை க்ஷேத்திரத்தில் புண்டரீகம் என்றொரு புண்ணிய தீர்த்தம் இருக்கிறது. அங்கே ஒரு ஆலமரமும் குசலம் என்ற மலையும் உள்ளன. அந்த மலையில் பகவான் இருக்கிறார். பிரம்மஹத்தி தோஷம் நீங்குவதற்காக அம்மலையில் தவம் கிடந்த சிவபெருமானுடைய பாபத்தை பகவான் போக்கடித்தார். குசல பர்வத்துக்கு கிழக்கே வகுல தீர்த்தம் இருக்கிறது. இங்கு இந்திரன் நெடுநாள் தவம் கிடந்து ஐஸ்வர்யம் பெற்றான். அனந்தசையை என்னும் சேஷபீடம். மகாபாரதம் பதினொன்றாம் அத்தியாயத்தில் ஸ்ரீரங்க விமானம் ஸ்தாபிக்கப்பட்ட சேஷபீடமான அனந்தசையை என்னும் இடத்தின் வைபவத்தை வியாசர் சொல்லுகிறார். வகுல தீர்த்தத்துக்கு நேராக தெற்கில் மகான்களுக்கு புருஷார்த்தம் சித்திக்க வல்லதாயும் எப்பொழுதும் ஸ்ரீமன் நாராயணனுடைய சாநித்தியம் வாய்ந்ததுமான அனந்தசையை என்றொரு ஸ்தலம் உள்ளது. அங்குள்ள தீர்த்தத்தை ஸ்பரிசித்த மாத்திரத்தில் சகல பாபங்களும் போய்விடும். அனந்தசையின் மேன்மை. மிக புண்ணியமான அந்த ஸ்தலம் வேண்டும் அனைத்தையும் கொடுக்க வல்லது. அங்கே ஒரு நாள் வசித்தாலும் சம்சார துக்கம் நீங்கும். தேவர், சித்தர், மகரிஷிகள் முதலானோர் தம்முடைய தவப்பயனால் செடி கொடி மரங்களாய் அங்கே வசித்து வருகிறார்கள். அங்கே விளையாட்டாக சிறிய தவறு செய்யும் பெரிய புண்ணியவானும் பெரும் பாவியாவான். அங்குள்ள பிராணிகளும் மகா ஞானிகளாயிருக்கும். அங்குள்ளோர்க்கு பசிதாகம் முதலிய துன்பமே கிடையாது. அங்கு செல்லும் நாஸ்திகனும் ஆஸ்திகனாவான். ரெங்கநாதன் அவ்விடத்தை விரும்பி ஏற்றுக்கொண்டு அனைவருக்கும் அருள் புரிந்து வருகிறான். சுபோதர் சத்யருக்கு முக்தி. சக்தியின் புத்திரரான பராசரருடைய சிஷ்யர்கள் சுபோதர் சத்ய என்ற இருவரும் கங்காத்வாரத்தில் தவம் புரிகையில் இந்திராதி தேவர்கள் இடையூறு செய்தனர். அவர்கள் அவ்விடம் விட்டு தீர்த்த யாத்திரையாக பல ஊர்களுக்கு சென்று வந்த பிறகு பகவான் உகந்து உறையும் அனந்த சையை என்னும் இடத்துக்கு போய் காவேரியில் ஸ்நானம் செய்து காவேரி தீர்த்தத்தை பானம் பண்ணி தவம் கிடந்து முக்தி பெற்றார்கள். பறவை, மிருகம் முதலியவற்றுக்கும் ஞானத்தை பிறப்பிக்கும் காவேரியின் தீர்த்தத்தினால் ஞானிகளான ரிஷிகள் முக்தி பெறுவதில் வியப்புண்டோ?
சந்திரபுஷ்கரணியின் வைபவம். சந்திரபுஷ்கரணியின் வைபவத்தை மீண்டும் சொல்லுமாறு சனத்குமாரர் பிரம்மாவை வேண்டியதும் அவர் சொல்லுகிறார். இம்மகாத்மியத்தை கேட்போர் சகல பாபங்களினின்றும் விடுபடுவார்கள். மிக புனிதமாய் மங்களகரமாய் உள்ள புஷ்கரணி தீர்த்தமே மற்ற தீர்த்தங்களை விட மேலானது. பகவானிடம் பக்தி கொண்ட புண்ணியவான்கள் இதில் ஸ்நானம் செய்து இதை பருகி கழித்து திரிகிறார்கள். புஷ்கரணியில் ஸ்நானம் செய்து ஜிதந்தே மந்திரத்தினால் பகவானை ஸ்தோத்திரம் செய்பவன் விஷ்ணு சாயுஜ்யத்தை அடைவான். ஜிதந்தே ஸ்தோத்திரம். இது ரிக்வேத கீலம். க்ஷீராப்திநாதனை தரிசிக்க போன நாரத பகவானுக்கு ஸ்வேத தீபத்தில் தபஸ் செய்யும் ரிஷிகளால் உபதேசிக்கப்பட்டது என்று பெரியவாச்சான் பிள்ளை உரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதல் ஜிதந்தே பதினாலு ஸ்லோகங்களுக்கு வியாக்கியானமும் எல்லா ஸ்லோகங்களுக்கும் பதவுரையும் பெரியவாச்சான் பிள்ளையால் எழுதப்பட்டுள்ளன. சந்திரபுஷ்கரணியின் வைபவம். சந்திரபுஷ்கரணியில் செய்யும் தானம் அழியாதிருக்கும். இதில் பகவானை தியானித்தால் பலன் தப்பாது. இதில் செய்யும் சிறிய அளவிலான விரதங்களும் பெரிதாகும். புஷ்கரணி ஸ்நானம் பிரம்மஹத்தி தோஷத்தையும் போக்கடிக்கும். இங்கு ஒரு நாளிருந்து செய்யும் தபஸ் முதலியவை கல்பகாலமளவும் செய்வதற்கு ஈடாகும். இந்த திவ்ய தேசத்தில் ஒரு பாதம் அத்தியனம் செய்தவனும் சகல வேதங்களையும் அத்தியனம் செய்தவனாவான். வைபவத்தின் தொடர்ச்சி. சுக்லபக்ஷ பஞ்சமியில் முதல் நாள் உபவாசமிருந்து பத்தினியோடு புஷ்கரணியில் ஸ்நானம் செய்து பிராமணர்களுக்கு மூன்று பாத்திரத்தில் எள்ளும் மூன்று பாத்திரத்தில் நெய்யும் மாகத பிரஸ்தம் அளவுள்ள சுவர்ணமும் எள்ளு நெய் இவற்றுள் ஏதேனுமாவது தானம் செய்தால் நீண்ட ஆயுளை பெறுவான். அவனுக்கு சீக்கிரத்தில் புத்திரன் பிறப்பான். மாகதமானம் கலிங்கமானம் என்று அந்தந்த தேசபேதத்தால் பலவித அளவுகள் உண்டு. இதை வைத்திய கிரந்தங்களில் காணலாம். பிரஸ்தம் என்றால் படி, மாகத பிரஸ்தம் என்றால் மகத தேசத்து படி. வைபவத்தின் தொடர்ச்சி. ரிஷ்கம் அளவுள்ள தங்கத்தை தானம் செய்தால் வியாதி நீங்கும். ரிஷ்கம் ஒரு வராகனுக்கு சமமான பண்டைக்கால நாணயம். வெள்ளை குஷ்டம் பிடித்தவன் தன்னை போல தங்கத்தால் பிம்பம் செய்து புஷ்கரணியில் நீராடி வேதாத்தியனம் செய்த பிராமணனுக்கு தானம் செய்ய வேண்டும். ஜன்ம நட்சத்திரத்தில் இங்கு ஸ்நானம் செய்பவன் நல்ல நிலைமையில் இருப்பான்.
புஷ்கரணியில் செய்யும் கோதானம் மிகவும் சிறந்தது. பசுவின் மேல் எவ்வளவு ரோமங்கள் உண்டோ அவ்வளவு நூறு வருஷம் ஸ்வர்க்கத்தில் இருப்பான். இந்த லோகத்தில் ஸ்ரீமானாயும் விளங்குவான். புஷ்கரணி ஸ்நானம். பிறந்த நட்சத்திரமும் மாசமும் வருஷமும் சேரும்போது புஷ்கரணியில் ஸ்நானம் செய்பவனுக்கு அஸ்வமேதயாகம் பண்ணின பலன் உண்டு. பருவ காலத்தில் புஷ்கரணியில் ஸ்நானம் செய்தவனுடைய பாபம் தொலையும். ராஜா தன்னுடைய ஜன்ம நட்சத்திரத்தில் இங்கு ஸ்நானம் செய்தால் பூமண்டலம் முழுமையும் ஜெயிப்பான். புஷ்கரணி ஸ்நானமும் பகவத் தியானமுமே பாப்பிகளுக்கு கதி. புஷ்கரணி ஸ்நானம் தொடர்ச்சி. புஷ்கரன், புஷ்கராக்ஷன், குமுதன், காலன், சுப்ரதீகன் என்னும் ஐந்து தீர்த்தாதிபதிகளை நாலு திக்குகளிலும் நடுவிலுமாக பிரம்மா நியமித்துள்ளார். முதலில் அவர்களுக்கு திருப்தி செய்து பிறகு நீராட வேண்டும். சந்திரன் பருவ காலந்தோறும் இதில் ஸ்நானம் செய்ததால் இது சந்திர புஷ்கரணி ஆயிற்று. புண்ணியமான இந்த சரித்திரத்தை சொல்லுகிறவன் பாபங்களினின்றும் விடுபட்டு சனாதனலோகம் போவான். ஸ்ரார்த்த காலத்தில் இந்த உபாக்கியானத்தை சொன்னால் அந்த ஸ்ரார்த்தம் பித்ருக்களுக்கு அக்ஷயமாயிருக்கும். இந்த கதையை கேட்பவர் உயரிய பலன்களை பெறுவார்கள். மார்க்கண்டேயர் சோமகனுக்கு கூறியது. மார்க்கண்டேயர் சோமகன் என்ற அரசனுக்கு புஷ்கரணியை சுற்றியுள்ள எட்டு தீர்த்தங்களையும் சொல்லுகிறார். ராஜனே, உனக்கு ஹிதமாய் சிரேஷ்டமாய் உள்ள க்ஷேத்திரத்தையும் தீர்த்தத்தையும் சொல்லுகிறேன். எனக்கு நேர்ந்த மிருத்யுபயத்தை ஜெயிப்பதற்காக உத்தமமான தீர்த்தங்களையும் க்ஷேத்திரங்களையும் சேவித்தேன். கடைசியில் ஸ்ரீரங்கம் என்னும் க்ஷேத்திரத்தில்தான் என்னுடைய மிருத்யுபயம் நீங்கிற்று. அங்கே சகல பாப்பங்களையும் நசிப்பிக்கும் புஷ்கரணி என்ற தீர்த்தம் இருக்கிறது. அதில் ஸ்நானம் செய்பவன் சகல சித்திகளையும் பெறுவான். புஷ்கரணியை சுற்றியுள்ள தீர்த்தங்கள். புஷ்கரணிக்கு வடமேற்கில் உத்தமமான கேசர தீர்த்தம் இருக்கிறது. கேசரத்துக்கு வடக்கில் கதம்ப தீர்த்தம், கதம்பத்துக்கு வடகிழக்காக ஆம்ர தீர்த்தம், ஆம்ரத்துக்கு கிழக்கில் பில்வ தீர்த்தம், பில்வத்துக்கு தென்கிழக்கில் ஜம்பு தீர்த்தம், ஜம்புவுக்கு தென்கிழக்கில் பலாச தீர்த்தம், பலாசத்துக்கு தெற்கில் அஸ்வத்த தீர்த்தம், அஸ்வத்தத்துக்கு மேற்கில் புன்னாக தீர்த்தம். புஷ்கரணி கரையிலுள்ள எட்டு தீர்த்தங்களையும் ஞானிகள் இப்படி கணக்கிட்டிருக்கிறார்கள். புஷ்கரணியின் பிரபாவம். புஷ்கரணி தாபத்ரயங்களையும் போக்க வல்லது. புன்னாக தீர்த்த பிரபாவத்தினால் முன்பு சுவர்ச்சலர் மோட்சம் பெற்றார். பிருகு வம்சத்தவரான தாரகர் கேசர தீர்த்தத்தால் மோட்சமடைந்தார். விதேக ராஜனான சுகீர்த்தியும் கேசர தீர்த்தத்தினாலேயே சத்கதி அடைந்தான். கர்ககோத்ரியான ருக்மதிருஷ்டி என்பவர் கதம்ப தீர்த்தத்தினால் சாஸ்வதமான பிரம்மத்தை அடைந்தார்.
காஷ்யப்பர் ஆம்ர தீர்த்தத்தை ஆசிரயித்து அழிவில்லாதிருந்தார். பிரம்மஹத்தி தோஷம் போவதற்காக ருத்ரன் ஆம்ர தீர்த்தத்தில் தபஸ் செய்தான். சுப்பிரமணியனும் அவ்விடத்தில் தபஸ் செய்தே தேவசேனாபதி ஆனான். வகுல தீர்த்தத்திலிருந்தே பிராமணர்களும் அரசர்களும் மேன்மை பெற்றனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்க மகாத்மியம் தசாத்தியாயி பத்தாம் அத்தியாயம். சிவபெருமான் நாரதருக்கு ஸ்ரீரங்க தீர்த்த மகாத்மியம் சொல்லுகிறார். சந்திர புஷ்கரணி தீர்த்த மகத்துவம். நாரதரே, அவ்விடத்தில் உபய காவேரி அல்லாமல் நவ தீர்த்தங்கள் உண்டு. அவைகளில் முதலாவது சந்திர புஷ்கரணி தீர்த்தத்தில் யாராகிலும் ஏகமனதாயிருந்து ஒருமுறை ஸ்நானம் பண்ணி நித்திய கர்மங்களை முடித்துக்கொண்டு விமானத்தை சேவிப்பானாகில் அவனும் அவன் வம்சத்திலுள்ள பித்ரு தேவதைகளும் பாவம் நீங்க பெற்றவர்களாய் புண்ணியலோகத்தை பெறுவார்கள். அது எவ்வாறு? சந்திரனானவன் காஷ்யபருடைய சாபத்தினால் தன்னுடைய பதினாறு கலைகளும் நீங்கிப் போய் மிகுந்த துயரமடைந்தவனாய் ஸ்ரீரங்கத்துக்கு வந்து சந்திர புஷ்கரணி தீர்த்தக்கரையில் ஒரு புன்னை விருட்சத்தை வைத்து பயிராக்கி அதன் நிழலிலிருந்து நெடுநாள் மாத்தவம் செய்து பிறகு ரங்கநாயகருடைய கிருபா கடாட்சத்தினால் பழையபடியே தன்னுடைய பூரண கலைகளை அடைந்து தன்னுடைய ஸ்தானத்திற்கு போய் சேர்ந்தார். புன்னை மரத்தின் மகத்துவம். அந்த புன்னை மரத்தை தரிசித்தவர்களுக்கும் ஸ்பர்ஷித்தவர்களுக்கும் ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். அந்த விருட்சத்தை கண்டவுடன் சேவிக்க வேண்டும். அதன் நிழலிலிருந்துதான் தர்மங்கள் செய்ய வேண்டும். அந்த புன்னை மரத்தடியில் உட்கார்ந்து ஜபம் செய்தால் ஒன்றுக்கு கோடியாக பலிக்கும். சந்திர புஷ்கரணி ஸ்நானம். எப்போதும் அந்த தீர்த்தக்கரையிலிருந்து வேதவியாசர் வாசமிருப்பார். அந்த தீர்த்தத்துக்கு ரிஷி வேதவியாசர், அதற்கு தேவதை வாசுதேவன், புஷ்கராக்ஷன், காலநேமி என்று சொல்லப்பட்ட இவர்கள் ஸ்ரீரங்கநாயகருக்கு தூதுவர்களாம். ஆதலால் சந்திர புஷ்கரணி தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ண வேண்டியவர்கள் அந்தந்த தீர்த்தத்தை பிரதட்சிண நமஸ்காரங்கள் செய்து அந்தந்த தியானங்களை சொல்ல வேண்டும். அந்த தியானங்கள் எப்படியென்றால் அனைத்து உலகங்களுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஆதாரமாயிருக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे अष्टम्याम् अस्यां शुभतिथौ भृगुवासरयुक्तायाम् अश्विनी नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.